அப்புறம் வேற என்ன பண்ணுவீங்க குடிச்ச அப்புறம்?
அதெல்லாம் அதெல்லாம் வேறு எதுக்கும் மேம், அது அப்படியே விட்டுருவோம் மேடம். கடந்து காலைல எழுந்து சீக்கிரமாக வேலைக்கு போய்டுவோம், வண்டிக்கு போய்டுவோம் மேடம்.
ஆ, இப்போ எப்போவுமே அப்படி தானே அடிக்கிறது உதைக்கிறது கத்துறது எல்லாமே வா?
இல்லை, எப்போ எல்லாம் கிடையாது, எப்பயுமே கிடையாது மேடம். நான் தான் மேடம் சம்பாரித்து எல்லாம் நல்லா கிட்ட பண்ணிகிட்ருக்கிறேன்.
நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க குடும்பத்தை.
ஆமாம் மேடம்,
ஓ, நீங்கள் தான் தாங்குறீங்க குடும்பத்தை.
ஆமாம் மேடம், நான் தான் மேடம்.
உங்கள் மனைவி வேலைக்கு போகிறப்பெல்லாம் கல்லெல்லாம் தூக்கிட்டு ஓடுனீங்களாமே, அதெல்லாம் என்னது சார்?
இல்லைங்க மேடம், அதெல்லாம் கிடையாது மேடம்.
ஓ,
கல்லெல்லாம் அதெல்லாம் கிடையாது. வேலைக்கு வேலை க கிடைக்கிற வரைக்கும் இரு, வேலை கிடைச்சதுன்னா போகணும் தான்.
ஆ
இப்போ அவங்க வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க மேடம், வேலைக்கு போய் சம்பாரிச்சிருக்காங்க.
ஆ
வேணாம், கஷ்டப்பட வேண்டாம், அங்கேயும் இங்கேயும் உன்னால் ரோடு கிராஸ் பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்குமே, ஏன் இந்த நம்ம பொழைக்க வந்த ஊர் இங்கே உன்னால் க பிரச்சனை வேணாம்னு சொல்லி வேணான்னு வீட்டில் இருக்க வச்சு மேடம்.
ஆ
நான் போய் சம்பாரிச்சு கொண்டு வந்து நான் கட்டுறேன், எல்லா க கடனையும் நான் கட்டுறேன் அப்படின்னு தான் சொல்ல மேடம்.
ம்
போகிற இடத்துல ஒழுங்காக வேலை இல்லாமல் போயிடுது. அதனால் அப்படியே போயிட்டு க குடும்ப சூழ்நிலை தான், குடும்ப சூழ்நிலை தான் இப்போ எனக்கு பிரச்சனை வந்தது.
உங்கள் பொண்டாட்டி ரொம்ப நல்லவங்கன்றீங்க, அன்பானவங்க.
ஆமாம் ஆமாம் மேடம், அதெல்லாம் என் பொண்டாட்டி அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது மேடம்.
அப்படி என்ன குடும்ப பிரச்சனை என்ன இதில்? அப்புறம் சொல்கிறீங்களே குடும்ப பிரச்சனை தான் மேடம் எனக்குன்னு, என்ன பிரச்சனை?
குடும்ப பிரச்சனைனா கடன் பிரச்சனை மேடம். எனக்கு இருக்கிற கடன் குடும்ப பிரச்சனை கிடையாது.
அது குடும்ப பிரச்சனையா?
கடன் பிரச்சனை, வேலை இல்லாமல் டென்ஷன்லாம் வீட்டுக்கு வருவோம் மேடம். வண்டி ஓட்டுற
டென்ஷனோடு வருவீங்க, வந்துட்டு கேஸை திறந்து விட்டுருவீங்க, சோத்தை கொட்டுவீங்க, அடிப்பீங்க, பிள்ளைய படிக்க விடாமல் வைப்பீங்க.
அப்படிலாம் இல்லைங்க மேடம்.
உங்ககிட்ட எத்தனை சட்டை இருக்குது சார்?
சும்மா தான் ரெண்டு சட்டை இருக்குது மேடம்.
மீதெல்லாம்
மேலே ஒன்றுமே வாங்கி வாங்கி அப்படியே
வாங்கி வாங்கி எங்கே போகுது?
வாங்கு எப்போயாவது வாங்குவோம் மேடம். வாங்கினா இல்லைங்க மேடம், தேவைப்படும் போது வாங்கிக்குவேன் மேடம்.
விற்றுட்டு பாத்திரம் வாங்கிக்கிறீங்களா? ஆ,
காக்கி சட்டை வச்சுருக்கேன் மேடம், யூனிஃபார்ம் அதுதான் மேடம் போட்டுக்குவேன் நான்.
ஆக வெளியே போகிறது கிடையாது, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறதே கிடையாது.
போவேன் மேடம், போவேன். நான் போனால் வண்டிக்கு தான் மேடம் போவேன், வேற எங்கேயும் போ
வண்டியை விடுங்க, பிள்ளைங்களோட எங்கேயும் போகிறது கிடையாது, பொண்டாட்டியை எங்கேயும் கூப்பிட்டு போகிறது கிடையாது. அது ரெண்டு சட்டை போதும் இல்லையா? ஒன்று நீங்களே பிச்சுக்கிறதுக்கு.
போ இல்லை மேடம், கூட்டு இல்லை மேடம் கூட்டு போவேன்.
ஆ,
அடியில் வெளியிலலாம் கூட்டு போவேன் மேடம்.
எங்கே சார் கூப்பிட்டு போவீங்க?
தேட்டருக்கு, பீச்சுக்கு எங்கெல்லாம் கூட்டு போவேன் மேடம்.
எத்தனை படம்?
கணக்கே இல்லை மேடம்.
கணக்கே இல்லையா?
ஆ, நிறையா இடத்துக்கு.
ஏதாவது ஒரு படம் சொல்லுங்கள்.